Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இந்தியாவின் பத்தொன்பது வயதான திவ்யா தேஷ்முக் பெண்கள் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இந்திய வீராங்கனை ஒருவர் உலகக்கோப்பையை வெல்வது இதுவே முதன்முறை. இந்த நிலையில் திவ்யா தேஷ்முக்கை செஸ் விளையாட்டின் தோனி என அழைக்க காரணம் என்ன, அவரது பின்னணி என்ன, விரிவாக பார்க்கலாம். ஜார்ஜியா நாட்டில் உள்ள பதுமை நகரில் ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் தொடர் நடைபெற்று வருகிறது. இதன் இறுதிப் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டரான முப்பத்தெட்டு வயதான கோனேரு ஹம்பி சகநாட்டை சேர்ந்த பத்தொன்பது வயதான சர்வதேச மாஸ்டரான திவ்யா தேஷ்முக்குடன் மோதினார். இரண்டு கிளாசிக்கல் சுற்றும் டிராவில் முடிவடைந்ததை தொடர்ந்து வெற்றியாளரை தீர்மானிப்பதற்கான டை பிரேக்கர் சுற்று நடைபெற்றது. இதில் முதல் ஆட்டத்தில் வெள்ளை நிற காய்களுடன் திவ்யா தேஷ்முக் விளையாடினார். இந்த ஆட்டமும் டிரா ஆனது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டத்தில் கருப்பு காய்களுடன் விளையாடிய திவ்யா தேஷ்முக் இரண்டு முறை உலக ரேபிட் சாம்பியனான கோனேரு ஹம்பியை இரண்டு புள்ளி ஐந்து ஒன்று புள்ளி ஐந்து என்ற கணக்கில் வீழ்த்தி உலக சாம்பியன் பட்டம் வென்றார். மகளிர் உலக கோப்பையில் இந்திய வீராங்கனை ஒருவர் சாம்பியன் பட்டம் வெல்வது இதுவே முதன் முறையாகும். உலக சாம்பியன் பட்டம் வென்றுள்ள அதே நேரத்தில் கிராண்ட் மாஸ்டர் அந்தஸ்தையும் பெற்றுள்ளார் திவ்யா தேஷ்முக். அது மட்டுமின்றி இந்திய வீராங்கனைகளில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வெல்லும் நான்காவது நபர் என்ற பெருமையும் திவ்யா தேஷ்முக் பெற்றிருக்கிறார். இதற்கு முன்னர் கோனேரு ஹம்பி, ஹரிகா துரோணவல்லி, வைஷாலி ஆகியோரும் கிராண்ட் மாஸ்டராக இருந்தனர். இந்த நிலையில் உலக அளவில் எண்பத்தி எட்டாவது மகளிர் கிராண்ட் மாஸ்டர் என்ற பெருமையையும் திவ்யா தேஷ்முக் பெற்றுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரை சேர்ந்தவர் திவ்யா. இவரது பெற்றோர் இருவரும் மருத்துவர்களாக உள்ளனர். இளம் வயதிலேயே செஸ் போட்டிகளில் ஆர்வம் கொண்டவரான திவ்யா தனது ஐந்தாவது வயதிலேயே செஸ் போட்டிகளில் மிகுந்த ஈடுபாட்டுடன் கலந்து கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏழு வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய சாம்பியன் போட்டியில் பங்கேற்று திவ்யா சாம்பியன் பட்டத்தை வென்றார். அதன் பிறகு பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற செஸ் போட்டிகளிலும் திவ்யா பங்கேற்று வெற்றிகளை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற திவ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச ஜூனியர் செஸ் போட்டியில் கலந்து கொண்டு கவனம் ஈர்த்தார்.
தற்போது உலகக்கோப்பை செஸ் போட்டியில் சாதனை படைத்த திவ்யா தேஷ்முக்கை செஸ் போர்டின் தோனி என்று அவரது பயிற்சியாளர் ஸ்ரீநாத் நாராயணன் அழைப்பாராம். அதற்கு காரணம், இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி எவ்வளவு அழுத்தமான சூழலிலும் பதற்றமடையாமல் முடிவுகளை சாதுரியமாக எடுத்து அணியை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லக்கூடியவர் என கூறப்படுகிறது. அதே போல திவ்யாவும் நெருக்கடியான தருணத்திலும் எந்தவித பதற்றமும் இன்றி செயல்படக்கூடியவர் என்று அவரது பயிற்சியாளர் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் பெண்கள் உலக சாம்பியன் போட்டியின் போது குறுகிய நேரத்தில் காய்களை நகர்த்த வேண்டிய நெருக்கடியில் ஹம்பி சில தவறுகளை செய்தார். ஆனால் திவ்யா அதனை தனது சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பதற்றமடையாமல் சாதுரியமாக தனது காய்களை நகர்த்தி இந்த போட்டியில் வெற்றியடைந்திருக்கிறார். சாம்பியன் பட்டம் வென்ற திவ்யாவுக்கு நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சமும், இரண்டாவது இடத்தை பிடித்த ஆந்திராவை சேர்ந்த ஹம்பிக்கு முப்பது புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ரூபாயும் பரிசு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. வெற்றியை வசப்படுத்தியதும் உணர்ச்சி வசப்பட்ட திவ்யா அருகிலிருந்த தாயாரை கட்டி தழுவி ஆனந்த கண்ணீர் விட்டார். உலக சாம்பியனான திவ்யா தேஷ்முக்கும் இரண்டாவது இடம் பிடித்த கோனேரு ஹம்பியும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள கேண்டிடேட்ஸ் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றுள்ளனர். எட்டு பேர் கலந்து கொள்ளும் கேண்டிடேட்ஸ் தொடரில் உலக மகளிர் சாம்பியன்ஷிப் போட்டியில் நடப்பு சாம்பியனான சீனாவின் வென்ஜுன் ஜூவுக்கு எதிராக போட்டியிடுபவர் தேர்வு செய்யப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.